Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது. ஆனால் இரண்டு அடுக்கை கொண்ட முருகப்பெருமானுடைய கோயில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. அது என்ன கோயில் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ நான் சொன்ன இரண்டு அடுக்கு கொண்ட ஒரே ஒரு முருகன் கோயில் இருக்குன்னு, அந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்குது. எங்கன்னா திருமலைக்கேணி அப்படிங்கிற இடத்துல. கோயிலோட பேர் என்னென்னா சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வந்து மூலவராக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் சிலையை வந்து வச்சுருப்பாங்க. உற்சவராக வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதர் இருப்பாங்க. ஸோ மூலவர் உற்சவர் அப்படிங்கிற ரெண்டு சிலை வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது. இந்த கோயிலோட பேர் வந்து திருமலைக்கேணி, ஐ மீன் திருமலைக்கேணி இடத்துல இருக்குது. அந்த திருமலைக்கேணி அப்படிங்கிற பெயர் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஆனால் இதோட புராண பெயர் பார்த்தீங்கன்னா மலை கிணறு அப்படிங்கிறது தான் உண்மையான இந்த கோயிலோட பெயர். அது வந்து புராண பெயர், சரிங்களா? இங்கே வந்து இரண்டு அடுக்கு இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த இரண்டு அடுக்கில் மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலையும், மலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலையும் வந்து இருக்கும். அதுவும் வந்து அந்த ரெண்டு சிலை வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று ஏன் இருக்குது அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். இந்த கோயிலில் ஒரு மாமரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரோட திருவுருவமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. ஸோ முருகப்பெருமானுடைய புகழை வந்து பாட ஒரு மிகப்பெரிய சிறந்த பக்தர்னா அருணகிரிநாதர். ஸோ முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த இடத்துல அருணகிரிநாதர் நமக்கு தெரியும். ஸோ அவரை வந்து கௌரவிக்கும் விதமாக பார்த்திங்கன்னா அவருடைய சிலையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவுருவமாக இந்த கோயிலில் வந்து வச்சுருக்காங்க. அது போக இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. மௌனகுரு சுவாமிகளோட ஜீவ சமாதி வந்து இந்த கோயிலில் வந்து அவர் அடைஞ்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு சிறப்பும் வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. அது போக மௌனகுரு சுவாமிகள் இந்த கோயிலை வந்து ஜீவ சமாதி அடைஞ்சனால அவருக்குன்னு சொல்லி தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு தனியாக ஒரு கோயில் வந்து மௌனகுரு சுவாமிக்குன்னே சொல்லி கட்டியிருக்காங்க. அது போக இப்போ வந்து கதைக்கு வரலாம். இப்போ வந்து திருமலைக்கேணி எப்படி வந்துச்சு, ஏன் ரெண்டு அடுக்கு வந்துச்சு, ஏன் மேலே ஒரு சிலை கீழே ஒரு சிலை இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ அந்த கதை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாள் வந்து பாண்டிய மன்னன் வந்து வேட்டைக்காக புறப்படுறாரு. அப்படி வேட்டைக்காக அவர் புறப்பட்டு வரக்கூடிய வந்து இடம் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி மலைக்கு தான் வராரு. இங்கே வந்துட்டு எல்லாம் வேட்டையெல்லாம் முடிஞ்சிட்டு டயர்டாகி என்ன பண்ணுறாருன்னா தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்ணியை தேடி அலையும் போது ஒரு சுனையில் வந்து அவர் நீர் வந்து பார்க்குறாரு. அந்த சுனையில் வந்து அவர் நீரை வந்து பருகிட்டு சரி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாரு. அப்படி ஓய்வு எடுக்கும்போது என்ன வரும், தூக்கம் வந்துடும். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா தூங்கிட்டார். அப்போ கனவுல வந்தது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வந்து பாண்டிய மன்னன்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இப்போ தண்ணி குடிச்ச பார்த்தியா, இந்த தீர்த்தத்திற்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தியே அப்படின்னா நீ வந்து ஒரு கோயிலை வந்து கட்டணும், அது வந்து நீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கட்டளை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுவார். ஸோ அப்படி வந்து இந்த சுவாமிமலை கோயிலை வந்து கட்டணும் அப்படிங்கிறது பாண்டிய மன்னனுக்கு தான் தகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவரை செலக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மன்னரும் வந்துட்டு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து கோயிலை வந்து அந்த சுனைக்கு பக்கத்தில் வந்து கட்டுறாரு. இங்கே வந்து மூலஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து ஒரு சிறிய பாலகனாக வந்து வலது கையில் வந்து தண்டத்தை ஏந்தி இடது கையை வந்து பார்த்திங்கன்னா அழகாக இடுப்பில் வச்சுட்டு வந்து ஒரு காட்சி கொடுப்பாரு. கிட்டத்தட்ட சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பழனி மலையில் ஒரு வடிவம் கொடுப்பார் பார்த்தீங்களா, அந்த வடிவம் தான் இங்கேயும் இருக்கும். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த கோயிலை வந்து கிரீடம் வச்சு தான் ராஜ அலங்காரம் தான் செய்வாங்க. ஸோ இந்த கோயிலோட சிறப்பு வந்து ராஜ அலங்காரம். உடன் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியோ தெய்வானையோ கிடையாது. இந்த கோயிலில் தேவியர்கள் வந்து இந்த கோயிலை வந்து கிடையாது. ஆனால் அவங்க மனைவிகளை வந்து என்னவா வந்து இந்த கோயிலை வழிபடுறாங்க அப்படின்னா சன்னதிக்கு ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா தீர்த்தங்கள் இருக்கின்றது. ஸோ அந்த சன்னதிக்கு ரெண்டு பக்கம் இருக்க தீர்த்தங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தீர்த்தம், தெய்வானை தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியர்களை வந்து இங்கே சிறப்பிக்கிறாங்க. மலைக்கு வந்து மத்தியில் வந்து ஒரு கிணறு வந்து இருக்கிறனால தான் இந்த கோயிலுக்கு பேர் வந்து மலைக்கேணி அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, மலை கிணறு அப்படிங்கிறது வந்து புராண பெயர். ஸோ அந்த புராண பெயர் வந்ததுக்கு காரணம் இதுதான். மலைக்கு மத்தியில் வந்து இந்த கிணறு இருக்கிறனால மலைக்கேணி அப்படின்னு சொல்கிறாங்க. கேணி அப்படின்னா அது அதாவது கேணி அப்படின்னா கிணறு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, தமிழ் பொருள். இப்போ மலை வந்து ஒரு அடர்ந்த வனம், வனம்னா காடு, அந்த அடர்ந்த வனத்திற்கு மத்தியில் வந்து இருக்கிறத வந்து இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில். அதனால் ஒரு அடர்ந்த காடுக்கு நடுவில் இருக்கும்போது என்னாகும், காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் சிலை வந்து பார்த்திங்கன்னா சேதமடைஞ்சிடுது. அதுக்கப்புறம் கோயிலும் பார்த்திங்கன்னா சேதமடைஞ்சிடுது. எல்லாமே காரணம் என்னென்னா இந்த அடர்ந்த காட்டுக்கு மத்தியில் வந்து இந்த கோயில் இருக்கிறனால தான் மூலவர் சிலையும் வந்து சேதமாயிடுது, கோயிலும் வந்து சேதமாயிடுது. அதனால் முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகளை செய்யறதுல வந்து தடைப்பட்டு போகுது. முருகப்பெருமானோட கோயிலும் பார்த்திங்கன்னா காலப்போக்கில் ஒரு குடிசைக்கு கீழே வந்து போயிடுது. ஓகேங்களா. அதுக்கப்புறமா கிருபானந்த வாரியர் வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் புனரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து கிருபானந்த வாரியர் தான் இந்த சுவாமிமலை கோயிலை வந்து புனரமைக்கிறாரு. இதில் வந்து மூலவர் சிலை வந்து சேதமடைஞ்சிருச்சு. ஒரு கோயிலில் முக்கியமானதே மூலவர் சிலை தான். அப்படிப்பட்ட மூலவர் சிலையான சுப்பிரமணிய சிலை வந்து சேதமடைஞ்சனால வேறொரு சிலை வந்து புதுசாக வந்து செய்கிறாங்க. செஞ்சுட்டு அந்த பழைய சிலையை வந்து எடுக்க முடியல. எங்கே அந்த குடிசைக்கு கீழே வந்து கோயில் போயிடுச்சு பார்த்தீங்களா, அப்போ எப்படி சிலை எடுக்க முடியும்? எடுக்க முடியல. அதனால் புதுசாக ஒரு சிலையை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் கீழே வந்து மண்ணுக்கு அடியில் வந்து முருகன் சிலை புதஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம மிதிச்சுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மண்டபத்தை புதுசாக கட்டிட்டு புதுசாக ஒரு முருகன் சிலையை வந்து பிரதிஷ்டை வந்து செய்யறாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு முருகன், மேலே வந்து ஒரு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடுக்காக வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. மேல் அடுக்கில் வந்து அபிஷேகம் வந்து முருகப்பெருமானுக்கு செய்யும்போது கீழ் அடுக்கில் இருக்க அந்த ஆதி முருகனுக்கு வந்து அந்த தீர்த்தம் வந்து விழும்படியாக வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய பாதத்துக்கு கீழே வந்து ஒரு துளையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ மேல் அடுக்கில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்யும்போது அந்த அபிஷேக தீர்த்தம் வந்து அந்த பாதத்துக்கு கீழே இருக்க அந்த துளை வழியாக வந்து கீழே வந்து இருக்க முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் வந்து படும். ஏன்னா கீழே வந்து அந்த குடிசைக்கு கீழே வந்து ஒரு முருகன் இருக்கும்போது நம்ம மேலே இருக்க முருகனுக்கு மட்டும் இது பண்ண முடியாது. ஏன்னா இது புதியதாக வந்து கட்டப்பட்ட ஒரு சிலை தான். ஆனால் பழைய சிலைக்கு எப்பவுமே அதாவது பழைய ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பழைய சிலைக்கு வந்து எப்போவுமே சிறப்பு இருக்குது. அதனால் அதை வந்துட்டு நம்ம வந்து பெருசாக எடுத்துக்காமல் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துல அந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. இப்போ தான் நம்ம டெக்னாலஜி டெக்னாலஜி சொல்லிட்டு என்னென்னமோ யூஸ் பண்ணுறோம். அப்போல்லாம் அவங்க வந்து சிம்பிளாக யூஸ் பண்ணியிருப்பாங்க, சிம்பிளாக யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க சிம்பிளாக யோசிச்சதை வந்து இப்போ நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நம்ம தமிழர்கள் வந்து அறிவுலேயும் சரி, தொழில்நுட்பத்துலேயும் சரி, அப்புறம் அந்த சிலைகளை வந்து வடிவமைக்கிற அந்த சிற்பக்கலையிலையும் சரி, எல்லாத்துலேயுமே தமிழர்கள் பெஸ்ட்டு தாங்க. ஸோ நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம், நம்ம வந்து தமிழர்கள் தான், எங்களோட தமிழ் கடவுள் வந்து முருகன் தான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் சொல்லியிருக்க இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப்ஸ்க்கு நான் எப்போதும் சொல்கிறதா, நம்ம சேனலில் போடுற நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த ஞானமலையை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நேற்று நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி கோயிலோட சிறப்பை சொல்லியிருக்கேன். இதை வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்டில் வந்து எப்போவும் சொல்கிற மாதிரி தான் எல்லா வீடியோஸும் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye bye, thank you all.